முதல்ல ஒரு 4 சங்குப்பூ எடுத்துக்கோங்க. இதழ்களை மட்டும் எடுத்து நல்லா சுத்தம் செய்து எடுத்து வைத்துக்கோங்க. 1.5 கிளாஸ் அளவு தண்ணியில் இதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா இந்த 1.5 கிளாஸ் அளவு தண்ணின்றது கொதிச்சு குறைஞ்சு 1 கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும் போதே அந்த தண்ணியோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக நீல நிறத்துக்கு மாறுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது 1 கிளாஸ் அளவு நல்லா கொதித்து குறைந்து வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கணும். வெள்ளை சர்க்கரை கட்டாயம் சேர்க்கவே கூடாது. ஏன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய தேநீர் இது. வெள்ளை சர்க்கரை அப்படின்றது உடல் எடையை அதிகமாக்கக்கூடிய உணவுகளில் முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த கெலோரிஸ் எல்லாம் சீக்கிரமே பேர்ன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா மெட்டபாலிசத்தையே அதிகப்படுத்தும் நம்ம உடம்புல. அதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். ரொம்ப குறிப்பாக தொப்பை பகுதி மட்டும் அதிகமாக இருக்குது, ஃபேட் அக்குமுலேட் ஆயிருக்கு தொப்பை பகுதியில் அப்படின்னா அதை கரைத்து வெளியேற்றம் செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூக்கள் நீல நிறத்தில் இருக்கும்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த தேநீர் பார்த்தீங்கன்னா நல்ல நீல நிறமாக இருக்கும். இந்த நீல நிறத்தை கொடுக்கக்கூடியதே இந்த சங்குப்பூக்களில் இருக்கக்கூடிய ஆந்தோசயானின் அப்படின்ற முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆந்தோசயானின் அப்படின்றது உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். புற்றுநோய் செல் வளர்ச்சியே நம்ம உடம்புல எந்த வகை புற்றுநோய் செல்லுமே வளராமல் தடுக்கக்கூடிய தன்மை இதில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல இது ரொம்ப முக்கியமான ஒரு தேநீர். இந்த